நீர் விநியோகம். நீரானது உணவின் பகுதி பொருட்களாக இருக்கும் பட்சத்தில் அந்த நீர் அருந்தக்கூடியதாக இருப்பதோடு அவற்றிற்கான சேமிப்பு மற்றும் விநியோக வசதிகள் செய்யப்பட்டிருக்க வேண்டும். உணவை கையாளவும் சுத்தம் செய்யவும் பயன்படுத்தப்படும் நீரும் உண்ணத்தக்க உணவிற்கு ஆபத்தையும் தூய்மைக்கேடு மற்றும் பயன பாதுகாப்பற்ற தன்மை ஆகியவற்றை ஏற்படுத்தாத தன்மையுடையதாக இருக்க வேண்டும். குடிநீர் தொட்டிகள் கால முறைகளில் சுத்தம் செய்யப்பட்டு அதற்கான பதிவேடு பராமரிக்கப்பட வேண்டும். அருந் அருந்த த தகுதியற்ற நீர் உணவுடன் தொடர்பற்ற சாதனங்களை கழுவவும் உணவுடன் தொடர்பற்ற நீராவி தயாரிப்புக்கும் தீயணைப்பிற்கும் குளிர்பதன சாதனங்களுக்கும் மட்டுமே பயன்படுத்தும் வகையிலும் பிற உபயோகங்களுக்கு பயன்படுத்துவதை தவிர்த்து அந்த நீரானது மூலப்பொருட்கள், பால் பொருட்கள் அல்லது பதப்படுத்தப்பட்ட, பொட்டலமிடப்பட்ட மற்றும் வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ள உணவுப் பொருட்கள் ஆகியவற்றிற்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ மாசு ஏற்படும் அபாயம் இல்லாத அளவிற்கு இதற்கென தனியான குழாய்கள் அமைக்கப்பட வேண்டும். அருந்த தகுதியற்ற நீர்க்குழாய்கள் பயன்படுத்தப்படும் அருந்தக்கூடிய குடிநீர் குழாய்களிலிருந்து தெளிவாக மாறுபட்டதாக இருக்க வேண்டும். பாத்திரங்கள் மற்றும் சாதனங்களை சுத்தம் செய்ததற்காக பாத்திரங்கள் மற்றும் சாதனங்களை சுத்தம் செய்யவும் தொ தொற்று நீக்க நீக்கவும் போதுமான வசதிகள் செய்யப்பட்டிருக்க வேண்டும். மூலப்பொருட்களை கழுவுதல். மூலப்பொருட்களை கழுவ போதுமான வசதிகள் செய்யப்பட்டிருக்க வேண்டும். தேவைப்படின் மூலப்பொருட்களை கழுவும் ஒவ்வொரு தொட்டியும் சுடுநீர் அல்லது குளிர்ந்த நீரை கொண்டிருக்க வேண்டும். பனிக்கட்டி மற்றும் நீராவி. உணவுடன் நேரடி தொடர்புடைய பனிக்கட்டி மற்றும் நீராவி அருந்தக்கூடிய நீரில் தயாரி தயாரிக்கப்பட்டிருப்பதுடன் அசுத்தம் ஏற்படாதவாறு பாதுகாக்கப்பட்டு மேற்கண்ட நாலு புள்ளி ஒன்று புள்ளி ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ள தரத்துடன் இருக்க வேண்டும். கழிவுநீர் கால்வாயும் கழிவு அப்புறப்படுத்தலும். கழிவுப் பொருட்களின் குவி குவிக்கப்படுவதை தவிர்க்க உணவு கையா உணவை கையாளும் அல்லது சமைக்கும் அல்லது தயாரிக்கும் இடங்களில் உணவு கழிவுகளை கால முறையில் அப்புறப்படுத்த வேண்டும். கழிவுப் பொருட்களை சேகரிக்க கையால் திறக்க இயலாத போதுமான கொள்ளளவு கொண்ட சரியான மூடியுடனான குப்பைக்கலன் வளாகத்தில் வைக்கப்ப வைக்கப்பட வேண்டும். அக்கலத்தில் உள்ள குப்பைகளை தினமும் அப்புறப்படுத்தி அந்த குப்பைக்கலனை தொற்று நீக்கம் செய்து உலர்த்திய பின்னரே மீண்டும் அந்த குப்பைக்கலனை மறு மறு பயன்பாட்டிற்கு பயன்படுத்தப்பட வேண்டும்.
தொழிற்சாலை சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் நிபந்தனைகளின்படி சாக்கடை நீர் மற்றும் திட, திரவ, வாயு கழிவுகள் அப்புறப்படுத்துவதை உறுதி செய்வதோடு, அவைகள் உணவு மற்றும் அருந்தத்தக்க குடிநீர் விநியோகம் ஆகியவற்றை மாசுபடாதவாறு போதுமான கழிவுநீர் கால்வாய்கள், கழிவுகள் அப்புறப்படுத்தும் முறைகள் மற்றும் சௌகரியங்கள் ஆகியவை வடிவமைக்கப்பட்டு அப்புறப்படுத்தப்பட வேண்டும். உணவு பதன முறைகள், சேமிப்பு பகுதிகள், உணவு நிறுவனத்தின் உள் மற்றும் வெளிப்பகுதிகள் அசுத்தமாகாத அளவிற்கு கழிவுகள் சேகரிக்கப்படுவதுடன், கழிவுப் பொருட்கள் மூடியுடன் கூடிய கொள்கலன்களில் வைக்கப்பட்டு கால முறை இடைவெளியில் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். கால முறைகளில் குப்பை கழிவுகளை அப்புறப்படுத்த வேண்டியது கட்டாயமாகும். பிளாஸ்டிக் மற்றும் பிற சுற்றுச்சூழலுக்கு உகந்த கழிவுகள் உட்பட எந்தவொரு கழிவுப் பொருளும் வளாகத்தின் உட்பகுதியில் வைக்கப்படலாகாது. மேலும் அவற்றை உள்ளாட்சி விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளின்படி முறையாக அப்புறப்படுத்தப்பட வேண்டும். மனிதனுக்கான வசதிகள் மற்றும் கழிப்பிடங்கள். கை கழுவும் கோப்பைகள் மற்றும் அதற்கான சுடுநீர் மற்றும் குளிர்நீர் விநியோகம், ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான தனித்தனியான வடிவமைக்கப்பட்ட கழிப்பிடங்கள், உணவு பதப்படுத்துதல், கையாளுதல் அல்லது சேமிப்பு பகுதிகளை நேரடியாக நோக்கிராத இருபாலருக்கான தனித்தனி உடுப்பு போன்ற பொருட்கள், மாற்று வசதிகள் ஆகியவற்றை மனிதனுக்கான வசதிகளில் அடங்கும். பணியாளர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு உணவு நிறுவனத்தில் இரு பாலருக்கும் போதுமான எண்ணிக்கையில் கழிப்பிடங்கள் இருப்பதோடு உணவை கையாளும் போது தூய்மையாக இருப்பதை பற்றி பற்றிய விழிப்புணர்வை பணியாளர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். ஓய்வு மற்றும் சிற்றுண்டி அறைகள் தனித்தனியாக அமைக்கப்பட்டு அவை பதப்படுத்தும் அல்லது பணி நடைபெறும் பகுதிகளிலிருந்து தனிமைப்படுத்தப்பட்டிருப்பதுடன் அவைகளிலிருந்து அப்பகுதிகளுக்கு நேர்வழி இருக்கக்கூடாது. பணியாளர்கள் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை பற்றிய ஆங்கிலம் அல்லது அவர்கள் அறிந்த மொழியிலுள்ள அறிவிப்பு பலகை வளாகத்திற்குள் தகுந்த இடத்தில் வைக்கப்பட வேண்டும். காற்றின் தன்மை மற்றும் காற்றோட்டம். அசுத்த பகுதியிலிருந்து சுத்தமான பகுதிகளுக்கு காற்று செல்லாதவாறு காற்று வடிகட்டிகள், வெளியேற்றும் காற்றாடிகள் உட்பட இயற்கை மற்றும் எந்திர காற்றோட்ட முறைகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். வெளிச்சம். பணியாளர்கள் தூய்மை முறையில் செயலாற்றும் வகையில் இயற்கை அல்லது செயற்கை முறையில் உணவு நிறுவனம் வெளிச்சப்படமாக்கப்பட வேண்டும். வெளிச்சத்திற்காக பொருத்தப்பட்ட பொருட்கள் சரியான இடங்களில் பொருத்தப்பட்டு அவை உணவை மாசுபடுத்தாதவாறு பாதுகாக்கப்பட வேண்டும்.
உணவு செயல்பாடுகள் மற்றும் கட்டுப்பாடுகள். மூலப்பொருட்களின் சேகரித்தல் சாதாரண செய்முறை அல்லது பிரித்தல் மூலம் ஏற்கக்கூடிய அளவிற்கு குறைக்க இயலாத நிலையில் தொற்று நோய் கிருமிகள், விரும்பத்தகாத உயிரி நுண்ணுயிரிகள், பூச்சிக்கொல்லிகள், கால்நடைகள் கால்நடை மருந்துகள் அல்லது நச்சுப் பொருட்கள், அழுகிய அல்லது சம்பந்தமற்ற பொருட்களை கொண்டுள்ள எந்த ஒரு மூலப்பொருளையோ அல்லது பகுதி பொருளையோ உணவு நிறுவனம் நிறுவனம் ஏற்கலாகாது. நெக்ஸ்ட்டு, எங்கெல்லாம் பொருந்துமோ அங்கெல்லாம் அனைத்து மூலப்பொருட்கள், சேர்ப்பு பொருட்கள் மற்றும் பகுதி பொருட்கள் ஆகியவை இச்சட்டத்தின் அனைத்து ஒழுங்குமுறைகள் மற்றும் தரங்களுக்கு உட்பட்டிருப்பதை உறுதிப்படுத்த வேண்டும். மூலப்பொருட்கள், சேர்ப்பு பொருட்கள், பகுதி பொருட்கள் மற்றும் அவை சேகரிக்கப்பட இடம் ஆகியவற்றை பதிவு செய்து அதற்கான பதிவேடுகள் பராமரிக்கப்பட வேண்டும். அனைத்து மூலப்பொருட்களும் முழுவதுமாக சரிபார்க்கப்பட்டு சுத்தப்படுத்தப்பட வேண்டும். சேமிப்பு மற்றும் பாதுகாப்பு கொள்ளளவிற்கு ஏற்ப மூலப்பொருட்கள் கொள்முதல் செய்யப்பட வேண்டும். பொட்டலமிடப்பட்ட மூலப்பொருட்களின் காலாவதி நாள், சிறந்த தர நாள், பண்பாட்டு நாள், பொட்டலத்தின் சீரிய நிலை மற்றும் சேமிப்பு நிபந்தனைகள் ஆகியவற்றை கண்டிப்பாக சரிபார்க்க வேண்டும். மிக அபாய நிலைக்கு ஆட்பட்டு பெறப்படும் உணவுப் பொருட்களின் வெப்பநிலை ஐந்து டிகிரி சென்டிகிரேடு அல்லது அதற்கு கீழே இருக்க வேண்டும். உறைநிலை உணவுப் பொருட்கள் பதினெட்டு டிகிரி சென்டிகிரேடு வெப்பநிலையில் பெறப்பட வேண்டும். மூலப்பொருட்கள் மற்றும் உணவு சேமிப்பு. உணவு பாதுகாப்பு வசதிகள் உணவு சேமிப்பின் போது மாசு ஏற்படுவதிலிருந்து ஆக்கப்பூர்வமாக பாதுகாக்கும் வடிவமைப்புடன் பராமரிப்பு மற்றும் தூய்மை செய்ய ஏற்றவாறும் பூச்சிகள் சேர்வதை தவிர்க்கும் வண்ணமும் அமைக்கப்பட வேண்டும். தேவைப்படின் மூலப்பொருட்கள், பதப்படுத்தப்பட்ட, பொட்டலமிடப்பட்ட உணவுகளுக்கு அவற்றின் தன்மை மற்றும் தேவைக்கேற்றவாறு குளிர்நிலை சேமிப்பு வசதி செய்யப்பட வேண்டும். மூலப்பொருட்கள், பதப்படுத்தப்பட்ட, பொட்டலமிடப்பட்ட, திரும்ப பெறப்பட்ட அல்லது திருப்பப்பட்ட பொருட்களை பிரிக்கும் வசதி செய்யப்பட்டு அவை தனித்தனியாக குறியிடப்பட்டு பாதுகாக்கப்பட வேண்டும். மூலப்பொருட்கள் மற்றும் உணவு ஆகியவை அச்சிடப்பட்ட, பொட்டலமிடப்படும் பொருட்கள், எழுது பொருட்கள், வன்பொருட்கள் மற்றும் சுத்தம் செய்யப்பட செய்ய பயன்படும் ரசாயன பொருட்கள் ஆகியவற்றிலிருந்து தனித்து வைக்கப்பட்டிருக்க வேண்டும்.
பதப்படுத்த பதப்படுத்தாத உணவுப் பொருட்கள், குறிப்பாக இறைச்சி, பறவை இன உணவுகள், கடல் உணவுப் பொருட்கள் ஆகியவை குளிர் நிலையில் பணி நடைபெறுமிடங்கள், பதப்படுத்துமிடங்கள், சமைக்குமிடங்கள் மற்றும் பொட்டலமிடுங்கள் ஆகியவற்றிலிருந்து தனிமைப்படுத்தப்பட்டு சே சேமிக்கப்பட வேண்டும். மூலப்பொருட்கள், பகுதி பொருட்கள், பயன்பாட்டில் உள்ள பொருட்கள் மற்றும் பதப்படுத்தப்பட்ட, சமைத்த அல்லது பொட்டலமிடப்பட்ட உணவு ஆகியவற்றை அப்பொருள்களின் தன்மைக்கு ஏற்ப பொருத்தமான முதலில் வரப்பெற்றதை முதலில் பயன்படுத்து, முதலில் காலாவதியாகக்கூடியதை முதலில் வெளியேற்று என்ற இருப்பு சுழற்சி முறையில் வைக்கப்பட வேண்டும். மூலப்பொருட்கள், பயன்பாட்டில் உள்ள பொருட்கள் மற்றும் தயாரித்து முடிக்கப்பட்ட பரா பராமரி தயார் நிலையில் உள்ள உரி உற்பத்தி பொருட்களை அவற்றை நஞ்சாக்காத பொருட்களால் செய்யப்பட்ட கொள்கலன்களில் சேமிக்கப்பட வேண்டும். அவை தொற்று நோயை ஏற்படுத்தும் உயிரினங்கள், பூச்சிகள் அல்லது உணவை சேதப்படுத்தும் ஐ ஜந்துகள் அண்டாமல் தடுக்கும் வகையிலும், சுற்று சுற்று பகுதிகளை சுத்தம் செய்ய ஏதுவானதாகவும், தரைப்பகுதியிலிருந்து போதுமான உயரத்தால் அமைக்கப்பட்ட ரேக்குகளில் வைத்து சேமிக்கப்பட வேண்டும். உணவு பதப்படுத்துதல், தயாரித்தல், பொட்டலமிடுதல் மற்றும் விநியோகித்தல், பரிமாறுதல். கால நேரத்துடன் இணைந்த வெப்பநிலை கட்டுப்பாடு. எங்கு உணவின் உண்ணும் தன்மைக்கும் உணவு பாதுகாப்பிற்கும் நே கால நேரத்துடன் இணைந்த வெப்பநிலை பா பாதிப்பு இருக்குமோ அங்கு அத்தன்மைக்கேற்ப தேவையான கால நேரத்துடனான வெப்பநிலை கட்டுப்பாட்டு முறையை உருவாக்கி சீரிய முறையில் பராமரிக்கப்படுவதை உணவு வணிகம் உறுதிப்படுத்த வேண்டும். அவ்வாறான கட்டுப்பாடானது நுகர்வோரை அடையும் வரை உணவுப் பொருட்களை பெறுதல், பதப்படுத்துதல், சமைத்தல், குளிரூட்டுதல், சேமித்தல், பொட்டலமிடுதல், விநியோகம் மற்றும் பராம் பரிமாறுதல் போன்ற நிலைகளையும் அவற்றின் தன்மைக்கேற்ப வெப்பநிலை கட்டுப்பாட்டு முறை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். திறந்து உருகுநிலையாக்கி வெப்பப்படுத்தப்பட்ட, பயன்படுத்தப்பட்ட, கையாளப்பட்ட, கொண்டு செல்லப்பட்ட உறைநிலை உணவு மூலப்பொருட்களை மீண்டும் மறுபயன்பாட்டிற்காக சேமிக்காமல் இருப்ப இருப்பதினால் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். உணவுப் பொருளை வெப்பப்படுத்துவது அவசியமெனில் ஒரு முறை உபயோகப்படுத்த படுத்து தேவையான உணவுப் பகுதிகளை மட்டுமே வெப்பப்படுத்த பயன்படுத்த வேண்டும். திறந்த நிலையில் நெருப்பை சமையலுக்கு பயன்படு பயன்படுத்தும் போது புகை, நீராவி போன்றவற்றை வெளியேற்ற புகைப்போக்கிகள் மற்றும் காற்று வெளியேற்றிகள் அமைக்கப்பட வேண்டும்.
உணவு பொட்டலமிடுதல். பொட்டலமிடப்படும் பொருட்கள் உறுதி செய்த உணவுப் பொருட்களில் மாசு, சேதம் ஏற்படுவதை தடுக்கும் தன்மை கொண்டதாகவும், உணவு பாதுகாப்பு மற்றும் தரங்கள் சட்டம் மற்றும் அதன்படியான ஒழுங்குமுறைகளின்படி லேபிள்கள் கொண்டவையாகவும் இருக்க வேண்டும். முதி முதனிலை பொட்டலமிடுதலில் உணவு அல்லது பகுதி பொருள் அல்லது சேர்ப்பு பொருளை நேரடியாக தொடக்கூடிய பொட்டலமிடும் பொருட்களை கொண்டு பொட்டலமிடுதல். உணவு தரம் கொண்ட பொட்டலமிடும் பொருட்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அலுமினியம், பிளாஸ்டிக் மற்றும் தகரம் போன்ற பொட்டலமிடும் பொருட்களின் தரம் உணவு பாதுகாப்பு மற்றும் தரங்கள் ஒழுங்குமுறைகளில் குறிப்பிட்டுள்ள தரங்களை பின்பற்றப்பட்டதாக இருக்க வேண்டும். பொட்டலமிட பயன்படும் பொருட்கள் அல்லது வாயுக்கள் நச்சுத்தன்மையற்றதாகவும் உணவு பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தாத தன்மை கொண்டதாகவும் இருக்க வேண்டும். உணவு விநியோகம் பரிமாறுதல். உணவு வழங்கும் சங்கிலித் தொடரின் அனைத்து அபாய தொடர்புகளையும் கண்டறிந்து உணவு போக்குவரத்தின் போது ஏற்படும் உணவு சீர்கேட்டை குறைக்க வேண்டும். உணவின் பாதுகாப்பு மற்றும் தரத்தை நிலைநிறுத்த தேவையான வெப்பம் மற்றும் ஈரப்பதத்தை பராமரிக்க வேண்டும். கொண்டு செல்பவை, கொள்கலன்கள் தேவையான வெப்பம், ஈரப்பதம், சூழல் மற்றும் உணவை பாதுகாக்க தேவையான பிற நிலைகளையும் பராமரிக்கத்தக்க கட்டமைப்புடன் வடிவமைக்கப்பட்டு பராமரிக்கப்படுவதுடன் அவை உணவுப் பொருட்களின் போக்குவரத்து விநியோகத்தின் போது நச்சுத்தன்மை ஏற்படுத்தாததாக இருப்பதோடு உணவுப் பொருட்கள் அசுத்தமாவதில் இருந்து பாதுகாக்க அவற்றை சுத்தமாகவும் நல்ல நிலையிலும் பராமரிக்க வேண்டும். நெக்ஸ்ட்டு, உணவை மாசுபடுவதற்கு ஏ ஏதுவாக உணவை மாசு மாசுபடுவதற்கு ஏதுவான அதற்கான வாகனங்களை உணவை பெறுதல் மற்றும் அல்லது உணவு கொள்கலன்கள் கொண்டு செல்வதற்காக பிற உபயோகங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதிக அபாயமுள்ள மீன், இறைச்சி, கோழியினம் மற்றும் முட்டை போன்ற பல்வேறு உணவு வகைகளை கொண்டு செல்ல அதே வாகன இடம் அல்லது கொள்கலன்களை பயன்படுத்தும் போது ஒவ்வொரு பயன்பாட்டிற்கு பின்னரும் உணவுப் பொருட்கள் ஒன்றுக்கொன்று மாசுபடும் அபாயத்தை தவிர்க்க சிறந்த முறையில் தொற்று நீக்கம் மற்றும் தூய்மை செய்யும் முறைகளை கையாள வேண்டும். உணவை கொண்டுள்ள அவ்வாறான கொள்கலன்களை அதிக அளவில் எடுத்து செல்லும் போது ஒவ்வொரு வகை உணவு பயன்பாட்டிற்கான இடம் கொள்கலன்களும் தனித்தனியாக குறியிடப்பட்டு அதே பயன்பாட்டிற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும்.